யாச்செல்லம், இந்த ஹோட்டலில் ஒரு நாள் நான் சாப்பிட போனேன்டா.
சரிங்க.
சாப்பிட்டு முடிச்சதும் சர்வன்ட் டிப்ஸ் கேட்டான்.
கொடுத்தீங்களா இல்லையா?
வெந்தயம் போட்டு இட்லி சுட்டிங்கன்னா இட்லி பூ மாதிரி இருக்குன்னு சொன்னம்மா. அதுக்கு போய் முறை முறைன்னு முறைக்கிறான்.
யோ, உனக்கு கொழுப்பு அதிகம்யா. அவன் வெந்தய போட்டு ஆட்டினானா எதையோ போட்டு ஆட்டுறான். உனக்கு என்னய்யா வந்துச்சு? நீ டிப்ஸை கொடுத்துட்டு வர வேண்டியதானே? அவன் முறைக்காம பெண்ண என்ன செய்வான்? டேய் மச்சான், எனக்கு வாழவே பிடிக்கலடா, சாகலான் இருக்கேன். டேய் மச்சான், என்னடா சொல்ற? மாலை வாங்க கூட கையில காசு இல்லடா. ஒன்னாம் தேதிக்கு மேலே செத்து போடா, ப்ளீஸ்டா. அட போடா பக்கோடா தலையா. ஏங்க, இந்த சேலை நல்லா இருக்கான்னு பாருங்க.
சார், மேடமை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கல்யாணமே ஆகலைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன் சார்.
அப்போ இப்ப?
எதுக்குடா கல்யாணம் பண்ணேன்னு இப்போ கவலைப்பட்டுட்டு இருக்கேன் சார்.
யோ, வந்த வேலையை பாக்குறியா?
டேய் பசங்களா, ஸ்கூல் திறந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள். கேட்குற கேள்விக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும், சரியா?
Okay sir.
ஒரு நாட்டின் நல்ல குடிமகனுக்கு என்ன தேவை?
சார், ஊறுகாய் சார். அண்ணே, தயிர் சோறு எதில் செய்வாங்க?
தயிர் சோறு தயிரில் தான்டா செய்வாங்க.
அப்போ நெய் சோறு நெய்யில் செய்வாங்களா?
ஆமா.
புளி சோறு புளியில செய்வாங்களா?
அட ஆமாடா, அதுக்கு என்னடா இப்போ?
அட கொஞ்சம் பொறுமையா இருங்க அண்ணே. எலுமிச்சை சாதம் எதில் செய்வாங்க? எலுமிச்சை பழத்துல தானே செய்வாங்க.
டேய், என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறடா. இப்போ என்னடா அதுக்கு?
அப்போ தண்டை சோறு எதில் செய்கிறாங்க?
ஐயோ, இவனை வச்சுக்கிட்டு முடியலையே, தாங்க முடியலடா, தாங்க முடியல.